சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். முத்து வந்து மீனா கிட்ட கிரிஷ் வந்து நம்ம வீட்டை விட்டு போனதை நினச்சி ரொம்ப வருத்தத்தில் இருக்கோம். அப்போ எல்லாரும் சேர்ந்து பேசிட்டு இருந்தோமோ, அப்போ வீட்டில் குழந்தை இருந்தால் அதை விட சந்தோஷம் வேற எதுவும் இருக்காதுன்ற மாதிரி சொன்னாங்க மீனா. நமக்கும் குழந்தை பிறந்தா நல்லா இருக்கும் இல்லைன்றாங்க. அதுக்கேங்க கவலைப்படுறீங்க, கடவுள் எப்போ நம்மளை ஆசீர்வதிக்கிறாங்களோ அப்போ கண்டிப்பாக குழந்தை பிறக்கும், நீங்கள் எதை நினச்சி வருத்தப்படாதீங்கன்னு சொல்லிட்டெல்லாம் பேசிட்டு இருக்கும்போது உடனே அந்த இடத்துல அண்ணாமலை வந்து பரவாயில்ல, அட்லீஸ்ட் இப்போவாது உங்களுக்கு புத்தி வந்திருக்கே, கூடி சீக்கிரம் என்ன தாத்தா வாக்குங்க, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து குழந்தை பெற்றுக்கோங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து அண்ணாமலை போக உடனே விஜய் அந்த இடத்துக்கு வந்து என்னது முத்து மீனா கூடி சீக்கிரம் குழந்தை பெற்றுக்கணுமா, முடியவே முடியாது, நம்ம மனோஜ் கிட்ட இந்த விஷயத்தை பத்தி பேசி ஆகணும்னு சொல்லிட்டு டே மனோஜ் வாடா எங்கன்னு சொல்லிட்டு விஜயா கூப்பிடுறாங்க. அம்மா சொல்லுமான்றாங்க. இங்க பார், இந்த குடும்பத்துல முதல் வாரிசா உன்னுடைய வாரிசு தான் இங்க இருக்கணும், அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. முத்து மீனா மட்டும் இந்த குடும்பத்துக்கு முதல் வாரிசை பெற்று கொடுத்துட்டா அதுக்கப்புறம் நானா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு விஜயா கோவப்படுறாங்க. அம்மா குழந்தை வேணும்னா உடனே எப்படிம்மா பெற்றுக்க முடியும், எங்களுக்கு இன்னும் மெச்சூர்ட் ஆகலன்றாங்க. எனக்கெல்லாம் தெரியாது, குழந்தை வேணும் அவ்வளோதான் சொல்லிட்டு விஜயா வந்து சொல்லிட்டு கோவப்பட்டுட்டு போறாங்க. இதை கேட்டு ரோகிணி இவங்க இஷ்டத்துக்கெல்லாம் நம்ம ஆட என்ன பொம்மையான்னு சொல்லி பயங்கர கோவத்துல இருக்காங்க. அதோட இந்த பிரமவை.